அனைவருக்கும் அன்பின் முகமன்களும் வாழ்த்துக்களும். ஃபேஸ்புக்கில் எழுதுகிறவங்களாம் எழுத்தாளர்கள் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் என்னையும் எழுத்தாளராக பதவி உயர்வு செய்த நண்பர் யுகபாரதிக்கு எனது அன்பான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை வேளையில் இங்கே கூடியிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது அன்பை பகிர்ந்து கொள்கிறேன். அன்பும் அறிமுகமும் என்ற தலைப்பிலே என்னை பேசச் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்னால் சிறிய ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் இத்தனை பேர் இருக்கிறார்களே, இத்தனை பேரும் பேசி முடிப்பதற்கு எவ்வளோ நேரமாகும் என்று பேசிக்கொண்டிருந்த போது யுகபாரதி அவர்கள் சொன்னார்கள், ஐயா ரொம்ப சுருக்கமாக முடித்து விடுவார் என்று எனக்கு ஏற்கனவே குறிப்பை காட்டிவிட்டதால் அதிகமாக இந்த நூலை பற்றி பேச விரும்பவில்லை. ஆனால் யுகபாரதியை பற்றியே பேச விரும்புகிறேன். ஏனென்றால் நானும் கிட்டத்தட்ட ஒரு இயக்குனர் ராஜமுருகன் குறிப்பிட்டதைப் போலவே நானும் ஒரு நிலைய வித்வான் தான். அவரை பற்றி நிறைய நான் வாசித்து கொண்டிருக்க முடியாது என்பதால் சில விஷயங்களை மட்டும் குறிப்பிட்டு விடுகிறேன், ஆரம்பித்து விடுகிறேன். இத்தனை ஆளுமைகள் இந்த மேடையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்திலே என்னை அறிமுகம் செய்திருப்பதே அவருடைய அன்பு தான். அதனால் அந்த அன்பிற்கு நான் எப்போதும் நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். ஒவ்வொரு முறை நான் சென்னை வரும்போதும் தவறாமல் செல்லக்கூடிய இடம் என்பது யுகபாரதி ஐயாவுடைய வீடு தான். ஏனென்றால் அங்கே எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார், தங்கையோட மகள் இருக்கிறார். எப்போது சென்றாலும் எனக்கான நேரம் அங்கே கிடைக்கும். நான் கேட்டுவிட்டு நான் வரலாமா என்று கேட்டுவிட்டு செல்வேன். கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் அவரது நேரத்தை திருடிக் கொள்வேன். அப்போதெல்லாம் அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எவ்வாறு இந்த தமிழ் இந்த மேல்கணக்கு நூல் பற்றியதாக இருந்தது. அதிலே சில குறிப்பிட்ட விஷயங்களை விவரித்து விலாவாரியாக சொல்லும் பொழுது அதை கேட்பதற்கே அவ்வளவு இயல்பாகவும் அவ்வளவு சிறப்பாகவும் இருக்கும். அதை ஒரு நூலாக கொண்டு வர வேண்டும் என்று அவர் சொன்னபோது அதன் முதல் பிரதி எனக்கு கிடைத்தது. அதை கிடைத்த போது மிகுந்த மகிழ்வோடு வாசித்தேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல வேண்டும். இங்கே சாதாரணமாக சங்கத்தமிழ் இலக்கியங்களை பற்றி பேசுகிறவர்கள் அதனுடைய உரையாசிரியர் என்ன சொல்கிறார் என்பதோடு அதை முடித்து விடுகிறார்கள். ஆனால் யுகபாரதி அவர்களை பற்றி நமக்கு நன்றாகவே தெரியும். ஒரு கட்டுரை எழுதுவதென்றால் கூட கிட்டத்தட்ட 20 நூல்களிலிருந்து அதற்கான குறிப்புகளை எடுத்துக்கொண்டு அதன் பிறகுதான் அதை அந்த கட்டுரையை எழுத தொடங்குவார் அவர். நேற்றைய காற்று புத்தகத்தில் அதில் நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறேன். அதுபோன்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்வதற்கு முன்னால் அதற்குண்டான தயாரிப்பை எவ்வளவு எடுத்துக்கொள்கிறார் என்பதை அவரது இந்த உழைப்பை இந்த மேல்கணக்கு நூலிலிருந்து எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு கட்டுரை எடுத்துக்கொண்டால் அந்த கட்டுரையை அந்த சங்க இலக்கியத்தில் அவர்கள் சொன்ன அந்த உரையோடு நிறுத்திவிடாமல் நவீனத்தில் அது எவ்வாறு பொருத்தப்பட்டிருக்கிறது, கண்ணதாசன் அதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார், அதே போலவே குட்டிரேவதி அதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார், இதெல்லாம் சொல்லிக் கொண்டு வந்து கூப்பாரா ஒரு கதையிலே அது சொல்வதை எவ்வாறு பாரதியோடு பொருத்தி பார்க்க முடிகிறது அவர் என்பதையெல்லாம் தொடர்ச்சியாக பார்க்கும்போது எவ்வளவு வியப்பாக இருக்கிறது. ஒரு கட்டுரைக்குள் இத்தனை ஆளுமைகளை கொண்டு வர முடிகிறது என்றால் அதற்கு பின்னால் எவ்வளவு உழைப்பு இருக்கும் என்பதை இந்த நூலை நீங்கள் வாசிக்கும்போது புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். இந்த மேடையிலே என்னை அன்புடன் அறிமுகம் செய்த நண்பர் யுகபாரதிக்கு மீண்டும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.